வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. நாட்டின் பல்வேறு இடங்களில் மழையுடன் கூடிய காற்று வீசும் வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவிப்பு. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான 9 வயது சிறுமி உயிரிழப்பு. இலங்கையில் நடந்தேறும் துயரம். மண் சரிவு ஏற்படும் அபாய எச்சரிக்கை இலங்கை தேசிய கட்டிட நிறுவனம் அறிவிப்பு. மின்சாரம் வழங்கும் போது அறவிடப்படும் வரிப்பணம் செலுத்தப்பட வேண்டும் மின்சார சபை அறிவிப்பு. வணக்கத்திற்குரிய சாந்தனவர்களின் ஓராண்டு நினைவு துயிலும் இல்லத்தில் தூபி திறப்பு. 4 பணைய கைதிகளின் உடல்கள் செஞ்சிலுவை சங்கத்திடம் கமாஸ் ஒப்படைப்பு. இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை அவ்வப்போது பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவித்துள்ளது. மாலை அல்லது இரவு நேரங்களில் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, மாத்தளை, அம்பாறை, நுவரெலியா, பொலனறுவை, கம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் 100 மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யும் என மேலும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. எனவே மழை, இடிமின்னல் காரணமாக ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பான முறையில் முன்னெச்சரிக்கையோடு மக்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கெட்டிப்புல மகளகமவில் பாட்டியும் 9 வயது சிறுமியும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி குளியாம்பிட்டிய வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் 9 வயது சிறுமி வைத்தியசாலையில் மரணமடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணைகளின்படி மேலும் தெரிய வருவதாவது, பன்றிகளை கலைப்பதற்காய் மக்கள் கூச்சலிட்ட சத்தம் கேட்டு சிறுமியும் பாட்டியும் வெளியில் வந்தபோது சூட்டு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதன்போது பயன்படுத்தப்பட்ட 12 போர் ரக துப்பாக்கி ஒன்றை மீட்டுள்ளனர். துப்பாக்கி சூட்டை நிகழ்த்திய சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார் என்றும் அவரை கண்டறிய கெட்டிப்பொல்ல போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக 2 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் பசறை, காலியல, பதுளை, கந்தகட்டிய, ஊவா, பரணகம, மீகஹகிவுல மற்றும் சொர்ணாதொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் 12:30 மணி முதல் நாளை மதியம் 12:30 மணி வரை அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்புத் தொகைக்கான வருடாந்திர வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை CEB இதனை செலுத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நீதிபதிகள் எஸ். துரைராஜா மற்றும் சோபிதராஜா கருணா உள்ளிட்ட 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இலங்கை மத்திய வங்கியால் செலுத்தப்படும் 11.67% வருடாந்திர வட்டியை வீட்டு மின்சார நுகர்வோர் மற்றும் பிற மின்சார நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இது ஜனவரி 30, 2024 அன்று இலங்கை மின்சார வாரியத்தால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கை மின்சார சட்டத்தின் பிரிவு 28(3) படி பெறப்பட்ட வருடாந்திர வட்டியை நுகர்வோருக்கு செலுத்துமாறு மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நுகர்வோர் சங்கம், அதன் தலைவர் மகேஷ் பண்டார இளசிங்க மற்றும் செயலாளர் பிரசாத் பாதியா அமரகோன் ஆகியோர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உச்ச நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்த சாந்தன் உயிரிழந்து இன்றுடன் ஓராண்டு கடந்த நிலையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட மயானத்தில் அன்னாரின் துயிலும் இல்லம் அவரது தாயாரினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைதாகி சுமார் 32 வருடங்களுக்கு சிறை தண்டனை அனுபவித்து விடுதலையான சாந்தன் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி உயிரிழந்தார். இந்த நிலையில் அவர் அடக்கம் செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் எள்ளங்குளம் மயானத்தில் அவரது துயிலுமில்லம் இன்று பொதுமக்கள் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டது. சாந்தனின் குடும்பத்தினரால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த சாந்தன் துயிலாலயம் அன்னாரின் தாயாரால் இன்று காலை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. சாந்தனின் விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் 33 வருடங்களாக தொடர்ச்சியாக போராடி வந்தனர். காசா பகுதியில் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவுக்கு வரவுள்ள சில நாட்களுக்கு முன்பு நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவித்ததற்கு ஈடாக 4 பயண கைதிகளின் உடல்களை வியாழன் அதிகாலை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் ஒப்படைத்தது. ஹமாஸ் பணைய கைதிகளின் உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்ததை இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி உறுதிப்படுத்தினார். ஒப்படைக்கப்பட்ட உடல்களை அடையாளம் காணும் செயல்முறை தொடங்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியது. அதே நேரத்தில் விடுவிக்கப்பட்ட பல பாலஸ்தீனிய கைதிகளை ஏற்றிச் சென்ற செஞ்சிலுவை சங்க வாகன தொடரணி இஸ்ரேலின் ஆக்பர் சிறையிலிருந்து மேற்கு கரை நகரமான பெய்டுனியாவை நோக்கி சென்றது. பஸ்களில் விடுவிக்கப்பட்ட கைதிகளை பார்வையிடுவதற்காக அங்கு நூற்றுக்கணக்கான நலன் விரும்பிகள் கூடியிருந்தனர்.